ஆயிரம் ரூபாய் அரசுக்கு ஃபார்முலா போர் மகிழுந்து பந்தயம் அவசியம்தானா என்ற ஒரு கேள்வியை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எழுப்பியுள்ளார். சென்னை அண்ணா சாலையில் வருகின்ற ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி பொழுதுபோக்கு ஃபார்முலா போர் மகிழுந்து பந்தயம் நடத்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளது வன்மையான கண்டனத்திற்குரியது. உரிய ஊதியம் கேட்டு மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், மக்களை தேடி மருத்துவ ஊழியர்கள், போக்குவரத்து துறை ஊழியர்கள் என பல்வேறு தரப்பினர் வீதியில் இறங்கி போராடி வருகின்றனர். அவர்களை பணி நிரந்தரம் செய்யாமல், பதவி உயர்வு தராமல் தொகுப்பூதியம் கொடுக்கும் அளவிற்கே அரசின் நிதிநிலை மிக மோசமாக உள்ள நிலையில் ஆடம்பர மகிழுந்து பந்தயம் தேவைதானா? அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாததால் ஓய்வு பெறும் வயதை ஐம்பத்து எட்டிலிருந்து அறுபது ஆக்கியதோடு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாத அளவிற்கு நிதிநிலை மிக மோசமாக உள்ள நிலையில் ஆடம்பர மகிழுந்து பந்தயம் தேவைதானா? மின்சார வாரியம் பல கோடி கடனில் இருக்க அதை சமாளிக்க மின்சார கட்டணத்தை ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை ஏற்றி அடித்தட்டு நடுத்தர குடும்பங்களை வதைத்துக் கொண்டு இந்த பகட்டு போட்டி தேவைதானா? அரசு பள்ளிகளின் அடிப்படை கட்டமைப்பை சீரமைக்க தனியார் முதலாளிகளிடம் கையேந்தும் அளவிற்கு தமிழ்நாடு அரசு தள்ளப்பட்டு நிதிநிலை மிக மோசமாக உள்ள நிலையில் ஆடம்பர மகிழுந்து பந்தயம் தேவைதானா? மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தால்தான் வாழவே முடியும் என்ற வறுமையான சூழலில் மக்களை வாழ வைத்துவிட்டு வீண் ஆடம்பர மகிழுந்து பந்தயம் யாருடைய விருப்பத்திற்கிணங்க நடத்துகிறீர்கள்? ஏற்கனவே ஒலிம்பியாட் சதுரங்க போட்டிகளை சென்னையில் நடத்தி அதற்காக பல நூறு கோடிகள் செலவில் விளம்பரங்களும் செய்து திமுக அரசு சாதித்தது என்ன? அதனால் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்களுக்கும் ஏற்பட்ட ஒரு நன்மையை சொல்ல முடியுமா? அப்படியே உங்கள் தனிப்பட்ட விருப்பத்திற்காக மகிழுந்து பந்தயம் நடத்தினாலும் அதனை மக்கள் பயன்படுத்தும் தீவுத்திடல் அண்ணா சாலையில் நடத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதற்கென இருக்கும் இருங்காட்டுக்கோட்டை சோழவரத்தில் உள்ள பந்தய திடலில் நடத்தலாமே. அதற்கான வசதி இல்லை என்றால் பந்தய கட்டமைப்பை கூட ஏற்படுத்த திறனற்ற திராவிட மாடல் அரசு எதற்கு மகிழுந்து பந்தயம் நடத்த வேண்டும்? மக்கள் பயணிக்கும் சாலையை மறித்து யாரை மகிழ்விக்க இந்த மகிழுந்து பந்தயம்? மகிழுந்து பந்தயம் நடத்தியதால் தீர்ந்த மக்கள் பிரச்சனைகள் எத்தனை? ஈர்த்த முதலீடு எவ்வளவு? தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வேலை வாய்ப்புகள் எத்தனை? மகிழுந்து பந்தயம் நடத்துவதால் பாமர மக்களின் பஞ்சம் பசி மாறிவிடுமா? அல்லது மக்கள் தலைமையில் உள்ள கடன் சுமைதான் கரைந்து விடுமா? சென்னையின் முதன்மை சாலையில் மகிழுந்து பந்தயம் நடத்தி மகிழ்வதற்காக மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களை வாட்டி வதைப்பது என்ன நியாயம்?
கார் பந்தய வழித்தடத்தில் உள்ள மருத்துவமனைகளிடம் ஒலி மாசு ஏற்படுத்திக் கொள்ள அனுமதி, ராணுவத்திடம் அனுமதி, பாதுகாப்பு படையினரிடம் அனுமதி என எத்தனை வேகத்தையும் அக்கறையையும் இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படும் தமிழ்நாட்டு மீனவர்களை மீட்பதில் காட்டியிருந்தால் ஒரு தமிழ் மீனவரும் சிறைப்படுத்தப்பட்டிருக்க மாட்டார்களே. ஒலிம்பிக்கில் ஒரே ஒரு பதக்கம் வெல்லும் அளவிற்கு தகுதியான ஒரு வீரரை கூட தமிழ்நாட்டிலிருந்து உருவாக்க திறனற்ற திமுக அரசு மகிழுந்து பந்தயம் நடத்துவதால் விளையாட்டுத்துறை மேம்பட்டு விடுமா? மாவட்டம் தோறும் ஏழை குழந்தைகளின் விளையாட்டு திறனறிந்து பயிற்சியளிக்க செலவு செய்யாமல் கையேந்தி கார் பந்தயம் நடத்துவதால் யாருக்கு என்ன பயன்?